உடையார் பாகம் 5, அத்தியாயம் 8. அருண்மொழியும் ராஜேந்திரரும் ஒரே குரலில் வியந்தார்கள். என்ன, ஈராயிரம் பல்லவரையரா? ஆம் என்றார் சக்கரவர்த்தி. சேர தேசத்தில் வடபக்கத்தில் கங்க தேசத்தின் நடு மையத்தில் மலைகள் நிறைந்த ஊரில் 4ஆம் வருணத்தில் பிறந்த ஈராயிரம் பல்லவரையர் மிக பெரிய போர் வீரர், அற்புதமான மாதண்ட நாயகர். அந்த சோழ அதிகாரியின் கீழ்தான் கங்க தேசமும் அதற்கு மேலுள்ள கிராமங்களும் இயங்குகின்றன. அங்கே மாதண்ட நாயகனாக ஈராயிரத்து பல்லவரையர் இருப்பதால் தான் சோழ தேசத்தினுடைய பாதுகாப்பு பலமாயிற்று. சோழ தேசத்தின் பால் அவருடைய ஈடுபாடு முழுமையானது. சோழ தேசத்தை சேர்ந்த அற்புதமான இளைஞர்களை ஒன்று திரட்டி குடகுமலை வீரர்களையும் ஒன்று சேர்த்து பல்லவரையர் தனக்கென்று ஒரு தனிப்படையை உருவாக்கியிருக்கிறார். அவர்கள் அத்துணை பேரும் பச்சை தலைப்பாகைக்காரர்கள். அந்த தலைப்பாகையில் தங்கத்தாலோ தாமிரத்தாலோ வெள்ளியாலோ தகுதிக்கு ஏற்ப நாகம் ஒன்றை சொருகி இருப்பார்கள். அவர்களுக்கு வேறு எந்த தெய்வத்தை விடவும் நாகம்தான் மிக முக்கியமான தெய்வம். அது மட்டுமல்லாது விஷத்தை எதிர்கொள்வதற்கும் விஷத்திலிருந்து விடுபடுவதற்கும் அவர்கள் ரகசியமான வைத்திய முறைகளும் வைத்திருக்கிறார்கள். குதிரைகளை பேணி காப்பதிலும் வல்லவர்கள். ஈராயிரத்து பல்லவரையர் கொஞ்சம் வேகமானவர். முதன்முறைதான் எச்சரிப்பார். இரண்டாம் முறை அவர் தண்டிக்க ஆரம்பித்து விடுவார். அரச குடும்பங்களில் பலருக்கு அவரை கண்டாலே அச்சமுண்டு. சோழ தேசத்தின் பல சேனாதிபதிகள் அவரோடு பேசுவதையும் விவாதிப்பதையும் கூட விரும்புவதில்லை. ராஜேந்திர சோழருக்கும் ராஜராஜருக்கும் மட்டுமே அவர் கட்டுப்பட்டவர். ஈராயிரம் பல்லவரையர் கண்டிக்கிறார் என்பதால் நிச்சயம் விமலாதித்தன் பின்வாங்கியிருப்பான். ஏன் பயந்து நடுங்கி இருப்பான். ஈராயிரம் பல்லவரையர் விமலாதித்தனுக்கும் குந்தவைக்கும் உள்ள பிணக்கை கூட சரி செய்திருக்கலாமே என்று அருண்மொழிக்கு தோன்றியது. இப்போது அங்கே நிலைமை என்ன? ராஜேந்திரர் சக்கரவர்த்தியை விசாரித்தார். மேலை சாளுக்கியத்தினர் தொடர்ந்து பல்வேறு விதமான தொந்தரவுகளை கீழே சாளுக்கியத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்களாம். கீழே சாளுக்கிய வீரர்களோடு பேசுகிறார்கள். மேலை சாளுக்கியத்திலிருந்து நெல் வண்டிகள் கீழே சாளுக்கியம் போய் அங்கேயே நிறுத்தப்பட்டு விடுமாம். அதில் உள்ள வீரர்கள் இறங்கி மேலை சாளுக்கியம் பக்கம் போய் விடுவார்களாம். இந்த நெல்லை கீழே சாளுக்கியன் எடுத்துக்கொண்டு உபயோகப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்களாம். அப்படி உபயோகப்படுத்தினால் மறுபடியும் வந்து பேசுவார்களாம். குடிக்க நீர் கொடுங்கள், மோர் கொடுங்கள் என்று கேட்டு அவர்களோடு சல்லாபிக்கிறார்களாம். நீங்களும் நானும் பங்காளிகள், நமக்கு நடுவே சோழ தேசம் வந்துவிட்டதே என்று நெஞ்சில் அடித்து கொண்டு புலம்புகிறார்களாம். நான் பேசுவது உங்களுக்கு புரிகிறது, நீங்கள் பேசுவது எனக்கு புரிகிறது, ஆனால் இந்த சோழன் பேசுவது புரிகிறதா என்று கேட்கிறார்களாம். அந்த நாகரீகம் ஒரு நாகரிகமா என்றும் கேலி செய்கிறார்களாம். விமலாதித்தன் படையால் நமக்கு குழப்பம் வரவும் வாய்ப்புள்ளது. அவர்கள் பின்னோக்கி ஓடி வந்து நம் படையோடு கலப்பார்கள். நம் படைக்கு வைத்திருக்கும் உணவுப் பொருட்களையும் மருந்து வகைகளையும் அவர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பரபரப்பார்கள்.
நமது தேர்களில் வந்து ஒண்டிக் கொள்வார்கள், நடக்க சோம்பல் படுவார்கள். மிக முக்கியமான விஷயம், விமலாதித்தனிடம் குதிரைகள் குறைவு, காலாட்படையே அதிகம். பிரம்பு போன்ற நீண்ட மெல்லிய வாளை வைத்துக்கொண்டு அதிகம் அலங்காரம் காட்டுவார்கள். ராஜேந்திரர் நிதானமாக ஆனால் கவலையோடு பேசினார். அதையும் விட பெரிய பிரச்சனை ஒன்று உண்டு இளவரசே. கொள்ளையடிப்பதற்கு முன்னால் போவார்கள், பெண்டுகளை பலாத்காரப்படுத்துவார்கள். நம்முடைய படை வீரர்கள் பொன்னோ பொருளோ பொதுவாக கொண்டு வந்து கொட்டுவது போல அல்லாமல் தாங்களே ஒதுக்கி கொள்ள ஆசைப்படுவார்கள். அதனால் விமலாதித்தன் படைகளை திரட்டி கொண்டு வருவது தேவையற்றது என்பது என் கருத்து. மறைந்த இளவரசர் ஆதித்த கரிகாலர் பாண்டிய தேசத்தை வெறியோடு தாக்கிய போது விமலாதித்தன் சிறு பிள்ளை. வெறுமே குதிரையில் பின்னால் போய்விட்டு வீரபாண்டியன் தலை கொண்ட என்று இவனும் கல்வெட்டு பொறித்துக் கொள்கிறான். சோழ தேசத்திலேயே 3-4 கல்வெட்டுக்கள் வீரபாண்டியன் தலை கொண்ட என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கீழே சாளுக்கியத்தில் இன்னும் என்னவெல்லாம் கல்வெட்டுகளாக பொறித்து வைத்திருக்கிறானோ தெரியவில்லை. அவனிடம் ஒரு அதிக பிரசங்கித்தனமும் அசட்டுத்தனமும் இருக்கிறது. போதும் ராஜேந்திரா, இப்போது என் முன்பு பேசுகிற பேச்சே நாளை விமலாதித்தன் முன்பு வரும். அது என் குழந்தையின் தலையில் போய் விழும். அவன் நமது மருமகன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் தலையாட்டி கொண்டா இருக்க வேண்டும்? ராஜேந்திரர் கோபமாக சக்கரவர்த்தியின் எதிர்ப்புக்கு பதில் சொன்னார். இல்லை, சிநேகமாக தெளிவாக அவனுக்கு அவனுடைய இருப்பிடத்தை நாம் காட்ட வேண்டியது முக்கியம். ஏனெனில் குந்தவையை விட சோழ தேசம் உயர்வானது என்பதை நான் அறிவேன். அதே நேரம் முடிந்த வரையில் ஒரு தகப்பனாய் என் மகளுக்கு எந்த துன்பமும் நேராமல் காப்பாற்றவும் விரும்புகிறேன். ஆனால் ராஜேந்திரா, இப்போது பிரச்சனை விமலாதித்தன் அல்ல, மேலை சாளுக்கியம். மேலை சாளுக்கியம் குறித்து நமது நடவடிக்கைகள் போர் என்று முழங்கப் போகிறோமா அல்லது இன்னும் பொறுத்திருக்க போகிறோமா என்பதுதான் கேள்வி. சக்கரவர்த்தியாரே, போர் பற்றி முடிவு செய்ய வேண்டியது நீங்கள், நாங்கள் எதற்கு பேச வேண்டும்? தவறு ராஜேந்திரா, நீ இளவரசன், போர் பற்றிய முடிவுகளை நீயும் எடுக்க வேண்டும். சக்கரவர்த்தியாரே, போர் போன்ற முடிவுகளை கூட்டாக எடுக்காமல் ஒரே ஒருவர் முடிவு செய்வது நல்லது. சக்கரவர்த்தியார் அனுமதித்தால் உங்களை அமைதியாக ஒரு இருக்கையில் உட்கார வைத்துவிட்டு போர் பற்றிய எல்லாவித முடிவுகளையும் நானே எடுத்து வெற்றி வாகை சூடி வந்து உங்கள் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் என்று உரக்க சொன்னார் ராஜேந்திரர். எந்த விதமான முகபாவங்களும் இல்லாமல் சக்கரவர்த்தி ராஜேந்திரரையே பார்த்து கொண்டிருந்தார். மேலை சாளுக்கியத்தை வெல்வது எளிது தந்தையே. இந்த 25 வருடங்களாக விதவிதமாக சத்ரியாசிரியன் நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறான். கடந்த 100 வருடங்களாக மேலை சாளுக்கியத்தால் சோழ தேசத்து வீரர்கள் பல பேர் மாண்டிருக்கிறார்கள். சோழ தேசத்தில் பல ஊர்கள் தீக்கு இரையாக்கப்பட்டிருக்கின்றன.
இவையெல்லாம் நம்முடைய போர் வீரர்களுக்கு எடுத்துச் சொன்னால், போர் பயிற்சியின் போதே இவைகளை விளக்கி சொன்னால் மேலை சாளுக்கியத்திற்கு கடும் சேதம் விளைவிப்பார்கள். போர் என்பது தந்திரங்களால் பின்னப்பட்டதல்ல. தந்திரம் சில சமயம் உதவும் என்றாலும் வாள் உருவி நெஞ்சு நிமிர்த்தி அந்நியன் மண்ணிலே கால் வைத்து பூத கணங்களைப் போல பேயைப் போல முன்னேறி எதிர்பட்டோர் எல்லோரையும் சாய்த்து அடித்து நொறுக்கி பழிக்கு பழி, இரத்தத்துக்கு இரத்தம், கண்ணுக்கு கண், கிராமத்துக்கு கிராமம் என்று தாக்கினால் வேறு எந்த கணக்கும் இந்த வேகத்துக்கு முன்பு நிற்காது. இதுதான் என் அடிப்படையான போர் தந்திரம். இதுதான் வெற்றியை தருகின்ற மந்திரம். மற்றவர்கள் எல்லாம் பெரும் கூட்டமாக இருப்பார்களே தவிர செயலாற்ற சோழ வீரர்களிடம் இருக்கின்ற திறமை வேறு எவரிடமும் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் என்று ராஜேந்திரர் சொல்ல ஆரம்பித்துவிட்டு சொல்லலாமா என்று தயங்கினார். சொல்ல வேண்டாம் என்பது போல மிக மெல்லியதாக அருண்மொழி தலையசைத்தான். ஆனால் சற்று சக்கரவர்த்தி சற்று விலகி போய் தொலைவில் இருந்து இருவரையும் பார்த்துவிட்டு, சொல் ராஜேந்திரா, சொல்ல வேண்டியதை சொல் என்று உத்தரவிட்டார். உங்களுடைய படைகளை விட நான் திருவொற்றியூரில் தனியே பயிற்றுவித்திருக்கின்ற படை இன்னும் உக்கிரமானது, வலிவு மிகுந்தது, செயல்திறன் அதிகம் கொண்டது. தாங்கள் கட்டளையிட்டால் என் படை வீரர்கள் அனைவரும் குதிரை ஏறி மேலை சாளுக்கியம் வரை பயணப்பட்டு புயல் வேகத்தில் உள்ளே புகுந்து சூறையாட தயாராவார்கள். எத்தனை குதிரை வீரர்கள் ராஜேந்திரா? உடனடியாக அந்த செயலுக்கு ஒப்புதல் தந்தது போல சக்கரவர்த்தி பேசினார். 70,000 குதிரை வீரர்கள் தந்தையே. மேலை சாளுக்கியத்தை அழிக்க இவர்கள் போதும் என்று நினைக்கிறாயா? அதிகம் என்று நினைக்கிறேன். 70,000 குதிரை வீரர்களுக்கு உதவிக்கு படைகள் வேண்டாமா? அருகே இருக்கின்ற கங்க தேசத்து கிராமங்கள் முழுவதும் நகரங்கள் முழுவதும் என் படை வீரர்களுக்கு உதவி செய்யும். சிறிதளவு சோறு நிறைய மாமிசம் என்பதே என் குதிரை வீரர்களுக்கு அடிப்படை. வண்ணமாக உட்கார்ந்து இலை போட்டு பரிமாறி சாப்பிட வேண்டிய உணவுகளை அவர்கள் எப்போதும் எதிர்பார்ப்பதில்லை. வர வர அம்மாதிரியான உணவுகள் அவர்களுக்கு பிடிக்காமலும் போய்விட்டன. ஆட்டின் தொடைக்கறியோ நெஞ்சுக்கறியோ எடுத்துக்கொண்டு தனியே போய் இரண்டு கைகளாலும் கடித்து தின்கிறார்கள். நானும் பார்த்திருக்கிறேன், சக்கரவர்த்தி பதில் சொன்னார். ஆனாலும் 70,000 படை வீரர்கள் என்பது மிக குறைந்த தொகை. ஏன் சக்கரவர்த்தியாரே, திறனுள்ள படைதானே முக்கியம்? இல்லை, 70,000 படை வீரர்களை சோழ தேசத்தில் தங்க வைத்துக்கொண்டு அந்நியர்கள் படையெடுத்தால் நாம் வேகமாக திறனாக தாக்க முடியும். ஆனால் வேறு தேசத்துக்கு படையெடுத்து போகும்போது இந்த 70,000 படை வீரர்களை நான் 30,000 என்றுதான் சொல்வேன். ஏன் அப்படி? ராஜேந்திரர் வேகமாக கேட்டார். 10 நாள் பயணத்துக்கு பிறகு அதில் முழு தகுதியும் பெற்ற வீரர்கள் வெகு நிச்சயம் குறைந்து போவார்கள். ஒருவேளை வழியில் கடும் மழை அல்லது புயற்காற்று இருப்பின் 70,000 படை வீரர்கள் என்பதை நான் 20,000 என்று கொள்வேன்.
ஒருவேளை வழியில் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு உறக்கத்தின் போது சேர வீரர்கள் தாக்குதல் நிகழ்த்தினால் 70,000 படை வீரர்கள் என்பதை நான் 10,000 என்று கொள்வேன். ஒருவேளை ஒரு மடுவிலோ அல்லது ஆற்றங்கரையிலோ அல்லது ஏரியிலோ குளிக்க நேர்ந்து அந்த ஏரியில் விஷம் கலக்கப்பட்டாலோ அப்பொழுது சூழ்ந்து கொண்டு தாக்கப்பட்டாலோ 70,000 படை வீரர்கள் என்பதை நான் 5,000 என்றுதான் கொள்வேன். 5,000 படை வீரர்களை வைத்துக்கொண்டு 3 லட்சம் 4 லட்சம் படை வீரர்கள் கொண்ட மேலை சாளுக்கியத்தை ஒரு காலம் ஜெயித்துவிட முடியாது ராஜேந்திரா. அப்படி ஒரு படையெடுப்பு நடப்பின் அது சோழ தேச சரித்திரத்தில் ஒரு கருப்பு நாளாகவே அமையும். என்னுடைய படைகளை இழித்து பேசுவதென்றால் சக்கரவர்த்தியாருக்கு வெள்ளக்கட்டியை நசுக்கி தின்பது போல. என் மகனுக்கு பிடித்தது என்பதால் எல்லாவற்றையும் நான் பாராட்டி கொண்டிருப்பது விவேகம் அல்லவே. சக்கரவர்த்தி சற்றும் நிதானம் குறையாமல் ஆனால் இனிமையாக பேசினார். அருண்மொழி வியப்போடு அவரையே பார்த்து கொண்டிருந்தான். அரச குடும்பத்தில் பிறந்த எவராயினும் ரஜோகுணம் மிக்கவராகத்தான் இருப்பார்கள். ரஜோகுணம் என்பது உடனடியாக போகத்தையும் உடனடியாக அன்பையும் காட்டுகின்ற குணம். ஆனால் சக்கரவர்த்தி இந்த ரஜோகுணம் இல்லாது சத்வ குணத்தோடு சாத்வீகமான புத்தியோடு எப்பொழுதும் இருக்கிறார் என்பது தெரிய அருண்மொழி வியப்படைந்தான். அப்படியானால் உங்களுடைய படை மேலை சாளுக்கிய போருக்கு ஆயத்தமாக இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா என்று ராஜேந்திரர் கேட்க, சோழ தேசத்தில் இருக்கின்ற அத்தனை படையும் என்னுடைய படைதான் ராஜேந்திரா. எனக்கு கட்டுப்படுகின்ற படைதான். உனக்கு கீழே இருக்கின்ற 70,000 படைகளும் நான் நில் என்றால் நிற்க வேண்டும், நட என்றால் நடக்க வேண்டும். 70,000 வீரர்கள் மட்டுமல்ல, அந்த 70,000 வீரர்களின் சேனாதிபதியான நீயும் நில் என்றால் நிற்க வேண்டும். மீறி ஒரு வார்த்தை பேசினாலும் போர் முனையில் நான் மிக வேகமானவனாக, கோபக்காரனாக, உடனடியாக தண்டனை அளிக்கின்ற நீதிபதியாக இருப்பேன். என்னை மீறி ஒரு துரும்பும் இங்கு அசைவிட மாட்டேன். அசைந்தவரை அலற வைப்பேன். சக்கரவர்த்தியாரே, நான் உங்களை குறையாக சொல்லவில்லை. ஏன் சொல்லிப்பார். என்னை குறை சொல்வதற்கு முன்பு உன்னுடைய யோகியதை என்ன என்பதை எண்ணிப்பார். வாய் இருக்கிறது என்று எவர் வேண்டுமானாலும் குறை சொல்லிவிடலாம் ராஜேந்திரா. 70,000 படையை எடுத்துக்கொண்டு மின்னலென மேலே சாளுக்கியத்தில் புகுவேன் என்று நீ சொல்வது முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். ஒரு நல்ல சேனாதிபதி இப்படி முரட்டு முட்டாளாக இருக்கக்கூடாது. அப்படி இருப்பின் அந்த தேசம் பாழ்படும். 10 நாள் பயணத்தில் உன்னுடைய 70,000 சேனை வீரர்களுடைய வலிவு என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கங்க தேசத்து கிராமங்களை நம்பி பயணப்படுவேன் என்று நீ சொல்வது இன்னொரு விதமான முட்டாள்தனமான எண்ணம். சோழர்கள் இல்லாத அந்நியர்கள் ஊடுருவியிருக்கின்ற பூமியில் எவரை நம்பி எவர் உணவு உண்பது?
கங்க தேசம் நமது ஆட்சிக்கு உட்பட்ட பூமிதான். அங்கு சோழ அதிகாரிகள் தான் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா கிராமங்களிலும் சோழ அதிகாரிகள் இருக்க மாட்டார்கள். கங்க தேசத்தில் நான் படையெடுத்த போது அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வாய் நிறைய வாழ்த்து சொல்லி வரவேற்க மாட்டார்கள். இறந்து போன கணவனும் இறந்து போன மகனும் ஒரு பெண்மணிக்கு ஞாபகம் வந்தது என்றால் அங்கு உபசரிப்பு ஒன்றும் உவப்பாக இருக்காது. நம்முடைய படைக்கு நம்முடைய வீரர்கள்தான் முழுக்க முழுக்க உணவு கொடுக்க வேண்டும். உணவை வேண்டுமானால் அங்கு ஊரிலிருந்து பறித்து கொள்ளலாம். சமைப்பது நம்மவர்களாக இருக்க வேண்டும். பரிமாறுவதும் நம்மவர்களாகவே இருக்க வேண்டும். கங்க தேசத்து வீரர்களையோ பெண்களையோ நம்பி ஒரு காலும் நம்முடைய வீரர்கள் இருந்துவிடக்கூடாது. அப்படி தங்கும் 70,000 வீரர்களுக்கு ஒரு கிராமம் சரியாக இருக்காது. வெட்ட வெளி, புல்வெளி, மலைச்சரிவு, ஆற்றங்கரை என்பதுதான் சரி. ராஜேந்திரா, மேலே சாளுக்கியத்திற்கு படையெடுப்பதற்குண்டான காரணங்கள் மிக தெளிவாக இல்லாமல் நாம் படையெடுத்துவிடக்கூடாது. அப்படி நல்ல காரணங்கள் இல்லையெனில் நாம் உருவாக்க வேண்டும். கங்க தேசத்து வீரர்கள் என்ன செய்தாலும் எவ்வளவு நெருங்கி வந்தாலும் நமக்கு அவர்களை பிடிப்பதில்லை. சேர தேசத்து பெண்களை பாண்டியர்கள் சில சமயம் மணந்திருக்கிறார்கள். ஆனால் சோழ தேசத்தில் உள்ளவர்களுக்கு சேர தேசத்து பெண்களின் அழகு கூட பிடிப்பதில்லை. கீழே சாளுக்கிய பெண்களின் மீது மிகுந்த பிரேமையுள்ள சோழ வீரர்கள், பாண்டிய பெண்கள் மீது பாசமுள்ள சோழ வீரர்கள் இந்த சேர தேசத்து பெண்களை விரும்புவதே இல்லை. சோழ தேசத்து அந்தணர்கள் கூட சேர தேசத்து அந்தணர்களோடு எந்த விதமான சம்பாஷணையும் நடத்துவதே இல்லை. ஆனால் அந்த சேர தேசத்து வீரர்கள் கங்க தேசத்திலும் இரட்டைப்பாடியிலும் மேலை சாளுக்கியத்திலும் பரவி இருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சேர தேசம் முழுவதும் நாம் தாக்கி கையகப்படுத்தி இருப்பதால் அந்த தேசத்தில் உள்ள அத்துணை விதமான போர் வீரர்களும் வெளியேதான் நடமாடுகிறார்கள். அவர்கள் வெளியே நடமாடினாலும் கங்க தேசவாசிகளாகவோ கொங்கு தேசவாசிகளாகவோ மாறிவிடவில்லை. எங்கு போயினும் சேர தேசத்தவர் சேர தேசத்தவராகவே இருப்பர். அதே நேரம் எங்கு தங்குகிறார்களோ அந்த தேசத்தின் பயன்களை முழுவிதமாக அனுபவிப்பார்கள். சோழர்கள் மீது கடும் காழ்ப்பு கொண்ட அந்த வீரர்களை தாண்டித்தான் நீ மேலை சாளுக்கியம் போக வேண்டும். 70,000 வீரர்களும் ஒரு சேதமும் இன்றி மேலை சாளுக்கியத்தின் நதிக்கரையில் போய் இறங்குவார்கள் என்று ஒரு காலம் எதிர்பார்க்காதே ராஜேந்திரா. இது எளிதான போரல்ல. மிக கடுமையான எதிர்ப்பு இருக்கும். ஏனெனில் நாம் தான் போரை தேடி போகிறோம். இதனால் சோதனைகள் பலதும் நமக்கு ஏற்படும். நம்முடைய மக்கள் எத்தனை பேர் போருக்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதும் ஒரு கேள்விக்குறி. கிராமங்களில் ஆட்டம் பாட்டம் அதிகமாகிவிட்டது ராஜேந்திரா. நகரங்களில் உள்ள எல்லா விதமான சௌகரியங்களும் கிராம மக்களும் வேண்டும் என்று இங்கு விரும்பத் தொடங்கிவிட்டார்கள். தினசரி வாழ்க்கையே சொகுசாகி போய்விட்ட நிலையில் யுத்தம் என்பது எப்படி இருக்கும்? எப்படி ஆர்வம் இருக்கும்? என்ன முனைப்பு இருக்கும்? சோழ நாடு சுகவாசியான நாடாக மாறி வருகிறது. மேலே சாளுக்கியத்தை நோக்கி நமது படைகள் நகர்வது பற்றி எனக்கு பலத்த சந்தேகம் இருக்கிறது ராஜேந்திரா.
அதனால்தான் சொல்கிறேன், எதற்கும் தயாரான என் படையை வைத்துக்கொண்டு என்று ராஜேந்திரர் மறுபடியும் ஆரம்பிக்க சக்கரவர்த்தி வேகமாக திரும்பினார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.